Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் காரசாரமான ரொம்பவே டேஸ்டியான Poondu kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். Poondu kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் பச்சரிசி, கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திட்டு அரிசி பொரிஞ்சு சீரகம் மிளகோட வாசனையெல்லாம் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இந்த பொடியை பூண்டு குழம்புல சேர்த்து பண்ணும்போது நல்லா மணமாக இருக்கும். இப்போது குழம்பு பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடானதும் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. Poondu kulambu, vatha kulambu இந்த குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை முழுசாக அப்படியே சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் பூண்டு நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்திக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்ச வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மசாலா சேர்த்திக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கேற்ப கூடவோ குறைக்கவோ சேர்த்திக்கோங்க. மசாலா வதக்கும் போது ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இந்த டைமில் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஆஃப் அன் ஹவர் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்திக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் புளியோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. நான் இன்றைக்கி கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறேன். அதனால் தண்ணி கம்மியாக சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போய் குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்திக்கோங்க. வெல்லம் ஆப்ஷனல் தான். வெல்லம் சேர்த்து பண்ணும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொடி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த பொடி சேர்த்து பண்ணும்போது குழம்பு நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியும் கொடுக்கும்.
பொடி சேர்த்துனதுக்கப்புறம் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சுவையான Poondu kulambu ரெடி ஆகிடுச்சு. இந்த Poondu kulambu சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த Poondu kulambu நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா டேஸ்டி ஃபுட் வித் வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.